நம்ம எதுக்காக இப்போ இந்த இடம்லாம் சுத்தம் பண்ணுறோம்னா, இங்கே வந்துட்டு நம்ம புதுசாக கிச்சன் வந்துட்டு போட போகிறோம். வெளியில் விறகடுப்பு வச்சு சமைக்கிற மாதிரி. அதுக்காக தான் இங்கே உள்ள மரம் எல்லாத்தையும் வெட்டி இந்த களையெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் கொளுத்தி விட்டுட்டு இந்த இடத்துல அந்த மண் ஜல்லி சிமெண்டெல்லாம் கரைச்சி ஊற்றி சூப்பராக ஆக்க போகிறோம். இந்த இடம் இப்படி இருக்கிற இடத்த நம்ம வந்து அழகாக மாற்ற போகிறோம். அதுக்கு தான் அவங்க வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ.
கொளுத்தி விட்டோமா இங்கே போட்டு?
ஆ கொஞ்சம் தள்ளி கொளுத்துங்க, மரம் வாழை மரத்துக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல்.
ஆ ஏன்? ஆமாம், இங்கே கொளுத்த முடியாது. அப்போ தள்ளி விட்டோம்னா அவங்க தான் வெளில தான் போகணும்.
ஆ வெளியில் கொளுத்த வேணாமா, அன்னைக்கு தானே கொளுத்தி விட்டோம்.
அது கொளுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் இந்த சைடு வந்துட்டு இந்த மா கொய்யா மரம்லாம் அந்த சைடு போனதெல்லாம் அந்த களை எல்லாம் வெட்டி விட்டு அதெல்லாம் கீழே கிடக்கு. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறோம். இங்கே வந்து பூச்செடியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சிடுச்சு. நிறைய புல்லும் இருந்தது, அது எல்லாமே வந்து சுத்தம் பண்ணுறோம். இந்த துளசியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வெட்டி வெட்டி விட்டா வளர்ந்துரும் அப்படின்ட்டு காஞ்சது எல்லாத்தையும் வெட்டி சுத்தம் பண்ணுறோம். இடையில உள்ள புல், இப்போ இந்த ஒரு செடி தான் அப்படியே படர்ந்து. மிளகாய பாருங்க எவ்வளோ காய்ச்சிருக்கு, இந்த இவ்வளோ சேப்பாக இருக்கே.
எங்க மிளகா பழுத்துட்டு.
வெட்டி விட்டுட்டீங்களா?
ம், அது என்ன பண்ண சொல்கிறாங்க?
ஏன்? அட பாவி மக்கா, நம்ம வச்ச மிளகா கத்திரிக்காய் செடி வச்சால ஆனால் இப்போ நாங்கள் வச்ச செடி பழுத்ததுக்கு நான் பார்க்கல.
பழுத்து போச்சு.
சே வேரோட பிடுங்கிருக்கீங்க பாரேன். வளருவாமா மிளகா செடிக்கு சீசனே கிடையாது.
அப்படியா?
ஆமாம், வளர்ந்து அது காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
ம், சரி, நட்டு வைப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து காலையிலேருந்தே எங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை தான். ஏன்னா நம்ம வந்துட்டு புது கிச்சன் வந்து வெளியில் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக அந்த இடம்லாம் சுத்தம் பண்ணி மண்ணெல்லாம் மட்டப்படுத்தி அதுக்கான வேலையெல்லாம் இப்போ தான் காலையிலேருந்து முடித்தோம். முடிச்சுட்டு இப்போ ஈவினிங் வந்துட்டு ஆமாம் வேலை காலையிலேருந்து இப்போ ஈவினிங் வந்துட்டு கோயிலுக்கு போகிறோம்.
காலையிலேருந்து ஹெவி ஒர்க்கு எங்களுக்கு. ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு அவங்களுக்கு பிறந்த நாள். ஆனாலும் இன்னைக்கு காலையிலேருந்து செம வேலை, வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ குளிச்சுட்டு சரி இங்கே எங்கள் ஊரில் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி பெரிய கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். இப்போ அங்கே போயிட்டு வருவோம், நல்லாயிருக்கும். அங்கே நல்லா ஜாலியாக இருக்கும். நிறைய குழந்தைங்களாம் நல்லா விளையாடுவாங்க. கொஞ்சம் நேரம் உட்காந்து நல்லா வேடிக்கை பார்த்துட்டு பேசிட்டு இருந்துட்டு அப்படியே வருவோம். வாங்க, ஃபஸ்ட்டு இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு காமிச்சிருக்கேன். அது எல்லாம் சுத்தம் பண்ணி இங்கே இருங்க மண்ணெல்லாம் மட்டப்படுத்தி அதை வச்சு நல்லா அடித்து சமப்படுத்தி வச்சுருக்கோம். ஏன்னா இதில் சிமெண்ட் கரைச்சி ஊற்றலான் இருக்கோம். இன்றைக்கி சமப்படுத்தி தண்ணி நிறைய ஊற்றி வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து நம்ம சிமெண்ட் கரைச்சி ஊற்றினோம்னா நல்லா செட் ஆகிடும். இந்த இடத்துல தான் இனிமேல் அடுப்பு செட் பண்ணி நம்ம விறகடுப்பில் தான் சமைக்க போகிறோம். ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணியிருக்கோம். இந்த இதில் துவைக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் இன்னமும் வாங்கி போடல. வாங்கி போட்டோம்னா அது நல்லாயிருக்கும். வாங்கி போட்டுட்டு அந்த இடத்த ஒரு கட்டை மாதிரி கட்டிடுவோம். சிமெண்ட் கரைச்சி ஊற்றி ஒரு கட்டை மாதிரி வச்சிடலாம். ஏன்னா இங்கே கறந்த கல்லெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் அவங்க ஹவுஸ் ஓனர் மற்ற இது எதுக்கா தேவைன்னா அப்படியே எடுத்துக்குவாங்க. அதனால் அதை அப்படி ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி சுத்தம் பண்ணியிருக்கோம். ஆமாம், இந்த இடம்லாம் பெயிண்ட் அடிச்சிடணும்.
ஒரு ஸ்டூடியோ மாதிரி ஆக்க போகிறோம். அது kitchen studio.
studio, Kitchen studio சுலபமா
Paint அடித்து அதில் வந்து கலர் கொடுக்கணும் அந்த இடத்துக்கு.
நல்லா இருக்கும். இந்த சாரீ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்துட்டு மகேஷ் அக்காட்ட நான் தீபாவளிக்கு எடுத்துறது எடுத்தது. இன்னும் இதுக்கு ப்ளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணவே இல்லை. இது ஏற்கனவே உள்ள ப்ளவுஸ் போட்டு நான் கட்டியிருக்கேன். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
இது கரெக்டாக எவ்வளோ நேரம் ஆனிச்சு? நான்
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இவங்க குளிக்கவே போல. அதுக்கு முன்னாடி நான் குளிச்சு தலையெல்லாம் காய வச்சு நான் கட்ட ஆரம்பிச்சு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் மன்னார்குடியில் உள்ள பெரிய கோயில். முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த இடம்லாம் வந்துட்டு மணலாக இருக்கும். எந்த வழியிலனாலும் வருவோம், அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ எல்லாமே கோயில் வந்துட்டு எல்லாமே சரி பண்ணியிருக்காங்க. அப்போ இப்போ வந்து அந்த நுழைவாயில் வழியாக தான் எல்லாருமே வர்ற மாதிரி இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த இது மாதிரி நல்லா சுத்தமாக இருக்குது. நாங்கள் மாதம் மாதம் அடிக்கடி இந்த கோயிலுக்கு போவோம் தான். அப்போ இருக்கிறத விட இப்போ வந்துட்டு என்னமோ புதுசாக போகிற மாதிரி இருந்தது. எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ அந்த ஏப்ரல்லேருந்து திருவிழா நடக்கும் பெரிய கோயிலில். ரொம்ப சுத்தமாக சூப்பராக இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. இன்றைக்கி வேறு சனிக்கிழமையா, அதனால் நல்ல கூட்டம். நல்லா சாமி கும்பிட்டோம். உள்ளார போயிட்டு இந்த திருவிழா வர போகிறதுனால சாமியை வந்து எடுத்து வேறு இடத்துல வச்சுருந்தாங்க. நல்லா போயிட்டு உள்ளார சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தோம். அப்புறம் யானை செங்கமலம் அதுவும் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். அப்படியே கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே தான் வீட்டுக்கு வந்தோம்.
ம்
நான் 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 பாட்டில் நான் நடந்து போயிட்டு இருந்தேன், அவங்க பாட்டில் அவங்க வந்தாங்க. ஆனால் நல்லா இருந்தது. இன்றைக்கி அமைதியாக ஒரு மாதிரி மனசுக்கு
ம்
இன்னொரு இடம் எடுத்துருக்கோம்.
நிம்மதியாக இருந்தது.
ம்
ஒரு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். நீங்கள் யாரெல்லாம் வந்துட்டு மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு வந்திருக்கீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம ஊருக்கு பக்கத்தில் உள்ளவங்க வந்துட்டு இப்போ ரீசெண்டாக கோயிலுக்கு வராமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. அந்த இடம்லாம் அழகாக நீட்டாக இருக்கிறதுக்கு நம்ம புதுசாக வர்ற மாதிரி இருக்குது. முன்னாடி வந்துட்டு பசங்கள்லாம் விளையாட விட்றதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த அந்த முள் அந்த மணல்லாம் இருக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக
இந்த அங்கங்கே பொருள் வச்சதெல்லாங்களே எல்லாம்
அதெல்லாம் எடுத்து
இருக்கும்.
எடுத்துட்டாங்க.
நீட்டா இருக்கு இப்ப
இப்போ அந்த இடம்லாம்
ம்
என்னமோ புதுசா நம்ம நிறைய டைம் வந்திருக்கோம்.
சுத்தம் பண்ணி இருக்கிறதுனால நம்ம பசங்களெல்லாம் ரொம்ப நேரம் வந்து விளையாட விட்டு கூட நம்ம அழைச்சிட்டு போகலாம்.
ஆனா ஏதோ வேற கோயிலுக்கு வந்த மாதிரி இருக்கு. எல்லாம் இப்ப ரெடி பண்ணிருக்காங்க.
ரொம்ப சூப்பராக இருந்தது.
அதான் வெளியூர்லேருந்து வந்தாலும் எங்கள் ஊருக்கு வந்துட்டு போங்க கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக.
மன்னார்குடி பெரிய கோயிலை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். என் கண்டிப்பாக மன்னார்குடி பெரிய கோயிலை உங்கள் லைஃப்பில் ஒரு நாளாவது பார்த்துருங்க.
ஆமாம். ம்.
அதை நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு கோயில்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நாங்கள் முன்னாடியெல்லாம் உள்ளாரெல்லாம் வீடியோ எடுத்ததில்லை. ஆனால் இந்த டைம் வந்துட்டு வீடியோ எடுத்தோம் நாங்கள். ஏன்னா வெளியில தான் வீடியோ எடுப்போம், அப்படியே வந்துடுவோம். ஆனால் உள்ளார இன்றைக்கி வீடியோ எடுத்தோம், நல்லா இருந்தது. முன்னாடி இந்த இந்த சைடெலாம் காமிக்கிறாங்க, இங்கனையெல்லாம் வந்துட்டு பொருள்லாம் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்துட்டு பொருட்கள் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஏன்னா திருவிழா நடக்க போகிறதுனால கோயிலே சுத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த சிலையெல்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாமே வந்து நல்லா சுத்தம் பண்ண மாதிரி சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. நல்லா இருந்தது. நல்லா சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்தோம்.
நீங்கள் தூரமாக இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி இது மாதிரிலாம் வருவீங்க.
ம்.
அப்போ வந்துட்டு வர்றப்ப மன்னார்குடி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே தான் மன்னார்குடி பெரிய கோயில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் வந்துட்டு போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சாமியும் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. அந்த இடம் எல்லாமே உங்களுக்கு புதுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் இன்றைக்கி இவங்களோட பர்த்டே எதுவுமா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.